கைஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிகமாக நம்ம உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு இவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்குமே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறது கூட பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக அதிகமாக நம்ம உடற்பயிற்சி அளவுக்கு அதிகமாக செய்கிறதுனால நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் கைஸ். அது மட்டும் இல்லாமல் கம்மிங் டியூஸ்டே பொங்கல் அன்னைக்கு பார்த்தோன்னா வந்து ஈவினிங் 7 o'clock வந்து நான் லைவ் வர போகிறேன். ஸோ நான் கண்டிப்பாக வந்து லைவில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லைவில் பார்த்தோன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ மறக்காமல் அந்த லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்மிங் டியூஸ்டே அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு, ஸோ ஈவினிங் வந்து நான் வந்து லைவ் வருவேன் 7 o'clock. So மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிக உடற்பயிற்சி செய்கிறதுனால அதுவும் பார்த்தோன்னா நம்ம உடம்புக்கு வந்து ஆகாது. எதனால் அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால நம்மளோட தசைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வந்து சீக்கிரமாக சோர்வடைஞ்சிரும். அது பார்த்தோன்னா உங்களோட மற்ற செயல்திறனை வந்து குறைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் முக்கியமாக இதில் பார்த்தோன்னா வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால நம்ம பார்த்தோன்னா காயங்கள் வந்து ஏற்படும் நம்மளோட மசில்ஸுக்கு. அது பார்த்தோன்னா வந்து அபாயத்தை வந்து அதிகரிக்குது. மெதுவாக உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா வந்து நம்ம பாடிக்கு ரொம்பவே நல்லது. நிறைய பேர் பார்த்தோன்னா உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஜிம்மில் வந்து நிறையா வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்படி அளவுக்கு அதிகமாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நம்ம பாடிக்கு தீங்கு தான் விளைவிக்கும். ஓவர் வந்து ட்ரைனிங் ஆயிரும். ஓவர் ட்ரைனிங் ஆகிறதுனால நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா க்ரோ ஆகாது. அதனால் நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது 1 மினிட்டாவது யோசிங்க. ஸோ நம்ம அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால நம்ம உடல் எடை குறையுமா அப்படின்ட்டு ஜிம்மில். அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தினமும் பார்த்தோன்னா வந்து 30லேருந்து 40 நிமிஷம் வரை உடற்பயிற்சி செய்வது உடலுக்கு மேம்படுத்தலாம். ஸோ அதுவே போதுமானதாக இருக்கும். அதுவே பார்த்தோன்னா உங்களோட எடையை வந்து நல்லா நேச்சுரலாக குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட பாடியில் காயங்கள், அதாவது மசில்ஸில் டேமேஜ் ஏற்படுற வாய்ப்பை வந்து குறைக்குது. முக்கியமாக நாள்பட்ட நோய்களை குறைக்கிறதுக்கு நீங்கள் சரியான நேரம் வந்து உடற்பயிற்சி செய்யுங்க. அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால நம்ம பாடிக்கு ஃபஸ்ட்டு கிடைக்க போகிற விஷயம் பார்த்தோன்னா வந்து சோர்வு. ஸோ எப்போதுமே வந்து அதிகமாக வந்து டயர்டாக ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்தோன்னா வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உடலில் இருக்கிற ஆற்றல் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஆற்றல் பார்த்தீங்கன்னா முழுவதும் உடற்பயிற்சியிலே வந்து அந்த ஆற்றலை வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா நார்மலாக இருக்கிற டைம்லலாம் வந்து ரொம்பவே சோர்வாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நார்மலாக இருக்கிற நேரத்தில் வந்து அதிகமாக ஆற்றல் வந்து தேவைப்படுது. அந்த ஆற்றலை தான் நீங்கள் வந்து அதிகமாக உடற்பயிற்சி செஞ்சு வீணாக்கிட்டீங்களே, ஸோ அப்புறம் எப்படி வந்து அந்த ஆற்றல் வந்து உங்களுக்கு நார்மலாக நீங்கள் இருக்கிற டைமில் வந்து கிடைக்கும்? கிடைக்காதுல்ல. அதனால் வந்து உங்களுக்கு வந்து சோர்வாக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். முக்கியமாக இரவில் பார்த்தோன்னா 7லேருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக வந்து தூங்கணும். காலையில் நல்லா சாப்பிட மறந்துடக்கூடாது. அதனால் காலை உணவு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வீடியோஸில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். அதிக தீவிரமாக உடற்பயிற்சி நீங்கள் செய்கிறதுனால உங்களோட மன அழுத்த ஹார்மோனை வெளியிட உங்களோட உடல் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தோன்னா கட்டாயப்படுத்துது. இது பார்த்தோன்னா உங்களை சீக்கிரமாக சோர்வடை செய்யும். அதனால் பார்த்தோன்னா வந்து அதிகமாக நீங்கள் வந்து உடற்பயிற்சி தீவிரமாக செய்கிறத வந்து தவிர்த்துட்டு மிதமான உடற்பயிற்சி செய்கிறதே உங்கள் பாடியை பார்த்தோன்னா வந்து ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவும். அதனால் 2, 3 அப்படி இல்லாட்டி 4 மணி நேரம்லாம் உடற்பயிற்சி செய்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ மிதமான உடற்பயிற்சி வந்து நீங்கள் செய்யுங்க உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு. இது பார்த்தோன்னா பெரிய பாடி பில்டர்ஸ்க்குலாம் அந்த டிப்ஸ் கிடையாது. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால அடுத்த சைடு எஃபெக்ட் பார்த்தோன்னா வந்து செயல்திறன் குறையும். உடற்பயிற்சி பார்த்தோன்னா கடினமாக நீங்கள் செய்யும்போது தசைகள் பார்த்தோன்னா வந்து பதட்டமாகுது. அதனால் பார்த்தோன்னா வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களுக்கு அடுத்த சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நார்மலாக முன்னாடி வந்து 5 நிமிஷத்துக்கு நீங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்தை வந்து கடக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறீங்க, அதி தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் வந்து இன்னுமே அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடற்பயிற்சி செய்யும்போது பார்த்தோன்னா வந்து நீங்கள் இடையில வந்து அமர்வுகளுக்கு இடையில், அதாவது அமர்வுகளுக்கு பிட்வீன் பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஓய்வாக இருக்க வேண்டும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. திடீர்னு நீங்கள் அதிகமாக தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால என்ன சைடு எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட பாடி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் பாடியில் தசைகள் வந்து கிளிய ஆரம்பிச்சிரும். அதிக காயங்கள், அதாவது மசில் டேமேஜ் வந்து அதிகமாக வந்து வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தீவிரமாக உடற்பயிற்சி பழக்கம் இல்லாமல் ஸோ திடீர்னு நீங்கள் பார்த்தோன்னா வந்து மேற்கொள்ளும் போது உங்களோட தசைகள் பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக வந்து காயமடையும். முக்கியமாக தசை வலி, தசை மூட்டு, அப்புறம் பார்த்தோன்னா வந்து திரிப்பு, முதுகு வலி ஆகியவை சில வந்து பொதுவாகவே உங்கள் உடற்பயிற்சி காயங்களில் வந்து வரும். இதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு பல வாரங்களுக்கு வந்து அப்படியே ப்ரோலாங்டாக வந்து நீடிக்கும். அதனால் பார்த்தோன்னா அது வந்து உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். நார்மலாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்கிறத கூட வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தோன்னா வந்து எப்போதுமே வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா தூக்கமின்மை. ஸோ தூக்கமின்மை, அதாவது தூக்கம் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து வராது. இந்த பிரச்சனை பார்த்தோன்னா வந்து ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து மிதமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களோட தூக்கத்தை நல்லாவே மேம்படுத்த முடியும். தூக்கத்தை நல்லா மேம்படுத்துறது மூலியம் மட்டும் இல்லாமல் தூக்கத்தை வர வைக்கிறதுக்கும் நல்லா உதவும் மிதமான உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. இதனால் ஜிம்மில் போயிட்டு நீங்கள் வந்து இரும்பு சத்தை, அதாவது ஆற்றல் இழப்பதில் இரவில் தூக்கம் வராமல் தவிர்க்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லியும் ரிசர்ச்சில் வந்து அழுத்தமாக சொல்கிறாங்க. அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ பார்த்தோன்னா வந்து அதிகமாக தீவிரமாக உடற்பயிற்சி செஞ்சு ஆற்றலை வந்து இழந்துட்டீங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தோன்னா வந்து இரவில் வந்து தூக்கம் வராமல் நீங்கள் பார்த்தோன்னா வந்து அமைதியாக இருக்கணும். தூக்கத்தை பார்த்தோன்னா கடினமாக ஆக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து மிதமான உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களோட தூக்கம் பார்த்தோன்னா நல்லா மேம்படும். உங்களோட உடலும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். கரெக்டான நேரத்தில் நீங்கள் தூங்குறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்தது பார்த்தோன்னா வந்து மோசமான மன ஆரோக்கியம். ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு அஃபெக்ட் ஆகிருக்கும் அதிகமாக தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா டோப்பமைன் ஃபீல் குட் ஹார்மோன் வெளியீட்டை பார்த்தோன்னா வந்து தூண்டும் உடற்பயிற்சியானது உங்களோட மனநிலையை கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். ஆனால் அதிகப்படியான உடற்பயிற்சி அப்படின்றது பார்த்தோன்னா வந்து நேர்மாறாக இருக்கிறதுனால உடலில் கார்டிசோலோட அளவை வந்து அதிகரிக்குது. இது பார்த்தோன்னா உங்களுக்கு கடுமையான மனநிலை மாற்றங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மன அழுத்தம், அப்புறம் பார்த்தோன்னா கவலை கோளாறுகள், இது மாதிரி பிரச்சனைகளில் நீங்கள் வந்து அவதிப்படுவீங்க. முக்கியமாக மன சோர்வு வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால் இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மிதமான உடற்பயிற்சியை வந்து எப்போதும் வந்து கடைபிடிக்கணும். மிதமான உடற்பயிற்சி செய்கிறதுனால வந்து உங்களுக்கு நிறையா பலனை வந்து உங்களால் பெற முடியும். அது பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போ மைல்டாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அப்படி மைல்டாக ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் அதிகமாக தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறத கம்பேர் பண்ணுறதை விட. இதெல்லாம் பார்த்தோன்னா தான் முக்கியமான சைடு எஃபெக்ட். அதாவது நம்ம உடற்பயிற்சி செஞ்சுட்டு நம்ம வந்து அதிகமாக தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு இவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க பார்த்தோன்னா வந்து அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாக தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜிம் சம்மந்தமாக ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வீடியோட டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணினாலே நிறைய வியூ ப்ராடக்ட்லாம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து வே ப்ரோட்டீன், ஸோ நான் யூஸ் பண்ணுற வே ப்ரோட்டீன், நான் யூஸ் பண்ணுற hand gripper, smiley ball, gym equipments, dumbbells, barbells, இது மாதிரி நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்லாம் வந்து போடுறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா ஆப்பில் வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வேணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில். அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி அப்படின்னா my WhatsApp group லிங்க்குன்னு இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா வரும். மறக்காமல் அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து மெசேஜ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கூட உங்களுக்கு வந்து பண்ணுவேன். அதனால் மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டியூஸ்டே வந்து ஸோ நம்ம பார்த்தா வந்து லைவ் வர போகிறோம். அதனால் மறக்காமல் அந்த டியூஸ்டே வந்து நீங்கள் வந்து ஈவினிங் 7 o'clock வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தோன்னா 30K subscriber reach பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தோன்னா இன்னொரு வீடியோ வந்து போடுவேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இன்னும் 30K subscriber reach பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். So love you all. So love you so much. So நீங்கள் பண்ண சப்போர்ட்னால மட்டும் தான் நான் 30K வந்து ரீச் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. இன்னமுமே நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இன்னுமே தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட இதோட வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். So bye guys.